Hi, welcome to the Beginners Kitchen. இன்றைக்கி நம்ம Beginners Kitchenல அதிரசம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதிரசம் ரொம்ப கிறிஸ்பி அண்ட் சாஃப்டாக வரணும் அப்படின்னா 1-2 சில மெத்தட்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுங்க. உங்களோட அதிரசம் ஹார்டாக வருதுன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, ரொம்பவே சூப்பரான அதிரசம் பண்ணிடலாம். ஃபஸ்ட் 300 கிராம் அளவு பச்சரிசியை அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க. ஊற வச்சக்கப்புறமா நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் அது கூடவே கொஞ்சமாக சுக்கு அண்ட் ஏலக்காவை தட்டி அதோட வாசனைக்காக போட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப கிரைண்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இதை உணர வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் 300 கிராம் அளவு பச்சரிசிக்கு 250 கிராம் மண்டவெல்லம் எடுத்துக்கிறேன். இப்போது நீங்கள் 1 கிலோ பச்சரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 3/4 கிலோ மண்டவெல்லம் சரியான அளவாக இருக்குங்க. ஒருவேளை இனிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 250 கிராம் மண்டவெல்லத்துக்கு பதிலாக 200 கிராம் மண்டவெல்லம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து மண்டவெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. ஸோ மண்டவெல்லம் ஃபுல்லாக கரையும் பொழுது நுர பொங்கி வரும். நுர பொங்கி அடங்குனதும் மண்டவெல்லப்பாகு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்குங்க. மண்டவெல்லப்பாகு தயாரிக்கும் போது சில பேர் அது தண்ணியில் விட்டு பார்ப்பாங்க இல்லையா? ஸோ நான் அதெல்லாம் பண்ணலை. மண்டவெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சமாக தண்ணியும் இல்லாமல் கட்டியும் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இந்த நிலைமையில அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூடவே கருப்பு எள்ளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை கூடவே சேர்த்து கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நீங்கள் கை எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கட்டிப்பட்டுரும். ஸோ கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அடுப்பை நான் அப்போவே ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ண மறந்துடாதீங்க. கரெக்டாக எள்ளு சேர்க்கறதுக்கு முன்னாடியே நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் நம்ம ரெடி பண்ண மாவே சேர்த்தோம். இப்போ கொஞ்சம் மைதா மாவை கூட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இதோட பக்குவம் பார்க்குறதுக்கு கொஞ்சமாக கிளு கிளுன்னு இருக்கிற ஃபீல் மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஒரு பக்குவமாக இருக்கும். ஸோ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு 2 டேஸ் அதை அப்படியே புளிக்கிறதுக்காக ஓரமாக வச்சிருங்க. ஸோ 2 டேஸ்க்கு அப்புறமா எடுத்திங்கன்னா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கிறது உங்களுக்கு அழகாகவே தெரியும். ஸோ இதுதான் வந்து அதிரசம் போடுறதுக்கு சரியான ஒரு பக்குவமாக இருக்குங்க. ஸோ இது எப்படி போடணுன்றதை நான் சொல்கிறேன், அதையும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு புளிப்பு ஏறினதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். ஏன்னா மாவு ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ மைதா மாவு சேர்த்து நம்ம நல்லா பிசையும் போது பழைய மாதிரியான ஒரு பக்குவம் வந்து கிடச்சிருங்க. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு கட்டியாக இருந்த மாவு நான் பிசைய பிசைய அதோட கன்சிஸ்டன்சி நல்லா இலக்கமாக அப்படியே கிளுகிளுன்னு மாறுறது உங்களுக்கே தெரியும். ஸோ இதுதான் வந்து அதிரசம் போடுறதுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பால் பேக்கெட் அல்லது கண்ணாடி கவர் ஏதாச்சும் ஒன்று எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. கீழே ஒரு ரவுண்டான பாத்திரத்தை தலைகீழ கவுத்தி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணியும் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியில் கையை முக்கிட்டு மாவை கொஞ்சமாக எடுத்து நல்லா ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க.
நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா மாவு வெந்ததுக்கு அப்புறமா நல்லா மேலே உப்பி வருங்க. இன்கேஸ் நமக்கு ஆப்பச்சோடோட அளவு கூடிருச்சு அப்படின்னா மாவை எண்ணெயில் போட்டதுமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருங்க. ஸோ ஆப்பச்சோடோட அளவு 1/4 டீஸ்பூன் தான் போடுறோம். அது எதுக்காக அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக தான். அதுவே அது அளவு கூட வந்துருச்சு அப்படின்னா அப்படியே உடஞ்சிருங்க. ஸோ அளவை கம்மியாகவே போடுங்க. அப்புறம் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நெருப்போட அளவை கரெக்டாக வச்சுக்கணுங்க. ஸோ ரொம்பவும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டீங்க அப்படின்னா மாவை உள்ளே போட்ட உடனே கருகிருங்க. இல்லை நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக வைக்க போகிறீங்க அப்படின்னா மாவு உள்ளே வேகாதுங்க. ஸோ ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக இல்லாமல் ஒரு கரெக்டான அளவில் வச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் மாவு கரெக்டான அளவில் வேகுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போதே கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் விட்டு பாருங்கள். அது போட்ட உடனே மேலே கிளம்பி வந்துருச்சு அப்படின்னா அது கரெக்டான அளவில் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. ஸோ இந்த ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே சூப்பரான கிறிஸ்பி அண்ட் சாஃப்டான அதிரசத்தை நீங்களுமே ட்ரை பண்ணலாம். அடுத்து வரக்கூடிய ஃபங்க்ஷனில் நீங்களும் அதிரசத்தை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.